ஒரு வழியாக கனெக்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் வந்துருச்சு. யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் கொடுங்க, ஆமாம் லைவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க. நான் எங்கே விட்டேன்னு தெரில, எங்கே போய் நின்றுச்சுன்னு தெரில. எனிவே மொத்தத்தில் இந்த அவச்சாயை பாதச்சாயை நீக்கி டைமெல்லாம் கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற பாயிண்ட் சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து நைட்டில் எப்படி நேரங்காலம் கண்டுபிடிக்கிறது, லக்ன நிச்சயம் பண்ணுறது, நட்சத்திர நிச்சயம் பண்ணுறதுங்கிற மாதிரியான பாயிண்டெல்லாம் இருந்தது. அதனால் ஜாதகம் கரெக்டாக வந்தது அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். இப்போது இந்த இவ்வளவெல்லாம் கண்டுபிடிச்சி சார் அந்த ராசி சக்கரத்தை எடுத்தோம் சார். நிறையா வந்து கால்குலேஷன்லாம் போட்டு ராசி சக்கரத்தை எடுத்தோம். இந்த ராசி சக்கரத்தில் ரொம்ப முக்கியமாக என்ன பார்ப்போம் அப்படின்னம்னாக்கா லக்னம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ லக்னம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா லக்னம் கணிக்கிறதுங்கிறதுக்கு வந்து என்ன வேணும்? முதல்ல வந்து அந்த குழந்தை பிறந்த நேரம் வேணும். அந்த குழந்தை எந்த ஊரில் பிறந்தது, அந்த ஊருக்கான சூரிய உதயம் என்ன, அந்த உதயத்துக்கும் இந்த ஜனன காலத்துக்குமான வேறுபாடு என்னன்னு பார்த்து அந்த லக்ன, அதாவது உதயாதி நாழிகை அப்படின்னு ஒன்று கணிச்சாங்க. அப்புறம் ஒரு ஒரு லக்னமாக எவ்வளோ டைம் போயிருக்குன்னு கணிச்சு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் ஜென்ம லக்னம் கணிச்சதுங்கிற ஒரு ஸ்டைல் இருந்தது. திருக்கணிதத்தில் கணிக்கிறாங்க இல்லையா, இப்போ சொல்கிறாங்க இல்லையா, திருக்கணித பஞ்சாங்கத்தில் தான் நாங்கள் வந்து கணிதம் கரெக்டாக வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அவங்க கணிக்கிறது எப்படி கணிக்கணும்னா நட்சத்திர ஹோராமணியை வச்சு டேபிள்ஸ் ஆஃப் பாவாஸ்னு ஒரு புக் இருக்குது, அதை வச்சு இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி கணிச்சு அதில் 10ஆம் பாவத்தை எடுத்து அதிலேருந்து ஒரு ஒரு பாவமாக 180 டிகிரி கூட்டி கழித்து அப்புறம் கொண்டுட்டு வர்றதுங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் இருந்தது இருக்குது. அதுதான் திருக்கணித மெத்தடு. இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வாக்கிய பஞ்சாங்கம் படி நாளைய வினாடியை போட்டு கணிக்கிறதுங்கிறதும் உண்டு. அதெல்லாம் கூட செய்கிறாங்க. சரி, இப்போ இதெல்லாம் வந்து கால்குலேஷனில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ ராசி சக்கரம் வந்துருச்சு. நம்ம எதை எடுத்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ராசி சக்கரத்தை தான் சார் கணிப்போம். அந்த ராசி சக்கரத்தை எடுத்து வச்சு அதுலேருந்து நவாம்சம் கணிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சக்கரங்களாக ஒரு ஒரு பலன்களாக கணிச்சிக்கிட்டே போவாங்க, ஒரு ஒரு கால்குலேஷனாக போவாங்க. எல்லாத்துக்குமே பேஸுங்கிறது இந்த ராசி சக்கரம் தான். அப்போ ராசி சக்கரம் is most essential இந்த இதில் ஜாதகத்தில். சரி, இப்போ அந்த ராசி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த ராசி சக்கரம்ங்கிறது ஒரு கட்டம் போட்டு நடுவில் ராசின்னு எழுதியிருப்பாங்க, இன்னொரு கட்டம் போட்டு நடுவில் அம்சம் அல்லது நவாம்சம்னு எழுதியிருப்பாங்க. இந்த நவாம்சம்ங்கிறத விட்டுருங்க, ராசி சக்கரத்தை எடுத்துக்குவோம். ஏன்னா ராசி சக்கரத்தை தாண்டி போய் தான் எல்லா பலனும் கணிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் திருப்பி இங்கே வந்து தான் இதன் வழியாக தான் வருவாங்க. அப்போ ராசி சக்கரத்தை தெளிவாக நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டோம்னாலே நமக்கு மற்ற கால்குலேஷன் பெருசாக தேவைப்படாது.
அஃப்கோர்ஸ் சிலர் வந்து நான் வந்து நவாம்சம் இல்லாமல் பலன் சொல்ல மாட்டேன், நான் வந்து அஷ்டவர்க்கம் இல்லாமல் பலன் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கூட உண்டு. அஃப்கோர்ஸ் அவங்க அதில் பழகுனதுனால அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் சொல்லிட்டு வராங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. நான் பஸ்ஸில் பின்னால் படியில் தான் ஏறுவேன், நான் முன்னால் படியில் தான் ஏறுவேன், நான் டிரைவர் சீட்டு வழியாக தான் ஏறுவேன் அப்படின்னா எங்கிட்ட இருந்தாலும் பஸ்ஸுக்குள்ளே தானே போகிறோம். சரி, இப்போது இந்த ராசி சக்கரத்தில் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது லக்னம் அப்படின்னு போடுவாங்க. லக்னம்ங்கிற இடத்துல தான் 1 அப்படின்னு வைக்கிறோம். அப்போ லக்னத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ராசி சக்கரத்தில் லான்னு போட்டிருப்பான். சூரியன், சந்திரன், செவ்வாய் அந்த மாதிரி கிரகங்களுக்கெல்லாம் எழுதுனது லா அப்படின்னு போட்டு கிராஸாக ஒரு கோடு போடுவாங்க. ஒரு சிலர் கிராஸ் கோடு போட மாட்டாங்க, லான்னு மட்டும் போட்டிருப்பாங்க. அதான் லக்னம். அது எந்த ராசியில் இருக்கோ அதான் லக்னம். இப்போது லக்னம் ஏதோ ஒரு லக்னம் வருது சார். அந்த லக்னத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் லக்னாதிபதி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு உதாரணமாக மேஷத்தில் லக்னம் விழுகுது அப்படின்னா மேஷத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ செவ்வாய் வந்து லக்னாதிபதி அப்படின்னு அர்த்தம். லக்னத்துக்கு அதிபதி லக்னாதிபதி. எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். அவர் ஸ்ட்ராங் இல்லாமல் இருந்தார்னால் வந்து அவங்களுக்கு பேர் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, நோய் நொடிகளுடைய தாக்குதல் அதிகமாகிறதுங்கிறது, அல்லது வந்து ஆயுள் குறையிறதுங்கிற மாதிரியான பலன்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். நம்ம வந்து ஒரு மைல் ஸ்டோன் அப்படிங்கிறது, ஒரு எல்லக்கல் அப்படிங்கிறத நட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த எல்லக்கல்லுலேயே நின்றுக்கிறது, அதுக்கு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறதே இல்லை. அப்படிலாம் நம்ம மக்கள் நின்றுக்கிறாங்க. ஆனால் விஷயம் என்னென்னா, ஒரு லக்னாதிபதி வந்து மறைஞ்சிட்டா அவங்களுக்கு திருப்பி எங்கேயோ கனெக்ஷன் போயிட்டு வந்திருக்கும் போல இருக்குது. ரைட். அப்போது நம்ம இவர் கேட்டிருக்காரு, சாகுல் கமீது கேட்டிருக்காரு, டாப்பிக்கை பேசுங்க சார் அப்படின்ட்டு இருக்காரு. டாப்பிக்கை தான் சார் பேச வர்றேன். உங்களுக்கு வந்து லக்னா லக்னாதிபதி எல்லாம் தெரியும், ராசி சக்கரமெல்லாம் தெரியும், அதனால் உங்களுக்கு ஈஸி. ஆனால் சிலர் வந்து தெரியாமல் நிறையா கொஷின் பண்ணுறாங்க, அதனால தான் அதை பேசிக்லேருந்தே சொல்லிட்டு வரேன். சரி, அப்போ லக்னாதிபதி அப்படிங்கிறது எங்கே நிற்கிறார் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே பாருங்கள், இதை நம்ம இப்படி எடுத்துக்கிடுவோம். எப்படி எடுத்துக்கலாம்னா, இந்த சக்கரத்தை எடுத்து வச்சோம்னா நீட்டாக தெரியும். இப்போ நான் சொன்னது என்ன சொல்லியிருந்தேன்னா, லக்னம் வந்து மேஷ லக்னம் அப்படின்னா இந்த மேஷ லக்னத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் எது? செவ்வாய். அப்போது இந்த செவ்வாய் வந்து லக்னத்தில் இப்படியே ஆட்சியாக இருக்கார் அப்படின்னா அது ரொம்ப பெரிய யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? சரி, இதே செவ்வாய் உச்சமாகி நிற்கிறார், மகரத்தில் அவர் உச்சமாயிருவார். அப்போ இந்த ஜாதகம் மிகுந்த யோக ஜாதகம், நல்ல நீடித்த ஆயுள் பாக்கியம் உண்டு, பேரு புகழ் கிடைக்கும், செல்வம் செல்வாக்கு சேரும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்கிறோம். சரி, இப்போது நமக்கு ஒரு டவுட்டு. இந்த செவ்வாய் வந்து 6, 8, 12 மறைந்து போய்விட்டால் அது வந்து அந்த ஜாதகருடைய வாழ்க்கையை பாதிக்குமா, ஆயுளை குறைச்சிருமா, கௌரவத்தை பாதிக்குமா, படிப்பறிவு இல்லாமல் பண்ணிருமா, செல்வமும் செல்வாக்கும் இல்லாமல் பண்ணிருமா, திருமணம் ஆகாமல் பண்ணிருமா, இப்படிங்கிற மாதிரியான நிறைய குழப்பம் இருக்குது. சரி, இப்போ நம்ம மேஷத்துலேயே ஆரம்பிப்போம். மேஷத்தில் ஆரம்பித்தா இப்போ இந்த மேஷத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் உட்காந்துருக்காருன்னா it's a powerful position, ரைட்டா? 6ஆம் இடத்தில் செவ்வாய் மறைந்திருக்கிறார், இப்படி வச்சுக்கிருவோம். இப்போ இவங்களுக்கு ஆயுசு குறைஞ்சிருமா அப்படின்னா, ஆயுசை பற்றி சொல்கிறதுங்கிறது வந்து லக்னாதிபதி மட்டும் இல்லை, லக்னாதிபதியும் ஒரு ஃபேக்டர், டிசைடிங் ஃபேக்டர். பட் லக்னாதிபதியே டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. எப்படி ஒருத்தருடைய ஆயுளை பற்றி சொல்லணும்னா முதல்ல லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், இவங்க 3 பேரையும் நம்ம வந்து ஆய்வு பண்ணால் தான் அவங்களுடைய ஆயுள் ஸ்தானம் எந்த அளவுக்கு இருக்குங்கிற டீட்டெயில் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்போது இட்லி வேணும் அப்படின்னா உளுந்து வேணும், அரிசி வேணும், அப்புறம் ஊற வச்சு ஆட்டுறதுக்கு கல் வேணும், இத்தனையும் வேணும். அதை விட்டுட்டு உளுந்து மட்டும் இல்லை அப்படின்னாக்க அப்போ வந்து இட்லி இல்லையா, உளுந்து மட்டும் இருக்குது அப்படின்னா இட்லி செஞ்சிட முடியுமா அப்படின்னா அதெல்லாம் முடியாது இல்லையா? அப்போது ஏதாவது ஒரு ஃபேக்டர் வந்து இதில் பிடுங்கிட்டு நிற்கிதுங்கிறதுனால அவங்களுக்கு ஆயுள் குறைஞ்சி போயிருங்கிற மாதிரியான பாயிண்ட்டு கிடையாது சார், முதல் பாயிண்ட். அல்லது லைஃப் ஃபெயிலராக போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் கிடையாது. ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்க வேறு ஒரு விஷயமும் இல்லை. இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, அதாவது இதே லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் மறைஞ்சிருக்கிறார் அப்படின்னா அப்போ ஆயுள் போயிருமா அப்படின்னா இங்கே வந்து 3 பாயிண்டில் ஒரு பாயிண்ட்டு பிடிங்கிச்சு. எது? லக்னாதிபதி வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டார், இவர் வீக்காக தான் இருக்கார். அப்போ அஷ்டமாதிபதி யார் இந்த ஜாதகத்துக்கு? 8க்கு அதிபதியும் அதே செவ்வாய் தான், அவர் 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். அது நல்லதா கெட்டதா அப்படின்னா அது நல்லது சார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு பாவஸ்தானாதிபதி இன்னொரு பாவஸ்தானமான 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறது நல்லதுன்றியான். அப்போது இங்கே வந்து அஷ்டமாதிபதி ஸ்ட்ராங் ஆகிறார், லக்னாதிபதி வீக் ஆகிறார். ஏன்? லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல மறைகிறார், ஆனால் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் தான் செவ்வாய் உட்காந்துருக்கார், அப்போ மறையலை. சரியா? ஸோ இங்கே அஷ்டமாதிபதி ஸ்ட்ராங் ஆகிட்டார். இப்போ சனி ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா போதும், அவ்வளோதான். சனி ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது அவர் ஆட்சியாக உச்சமாக இருக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா கேந்திரத்தில் நின்னா கூட போதும், இப்படி நின்னா கூட போதும், திரிகோணத்தில் நின்னா கூட போதும். அப்போ சனி ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ சனி ஸ்ட்ராங்காக இருக்கார், அஷ்டமாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், லக்னாதிபதி 6ல் மறைகிறார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஜாதகருக்கு செவ்வாதசை நடந்தாலும் பாதிக்காது, அவருக்கு ஆயுள் நீடிச்சு கிடக்கும். சரி, இப்போ இதே லக்னத்துக்கு இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைகிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோமே. 8ல் செவ்வாய் மறையலாமா அப்படின்னாக்க லக்னாதிபதி 8க்கு போயிட்டாரியா, அவ்வளோதான் ஐயா வாழ்க்கை ஓச்சியா அப்படின்னாக்க இந்த ஜாதகர் மிகப்பெரிய சாதனைகள் செய்யக்கூடியவனாக வருவான் அவனுடைய வயது காலங்களில் செவ்வாதசை நடந்ததுன்னா.
எப்படி 8ஆம் இடத்துல தான் செவ்வாய் மறைஞ்சு போனார்ல அப்படின்னாக்க, நம்ம பேசிக் தியரியை நம்ம நிறைய இடத்துல நான் வந்து ஜாதகத்தை எடுத்துக்காட்டு போட்டெல்லாம் கூட சொல்லியிருக்கேன். அதாவது 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள்னு சொல்கிறோம். இந்த மறைவு ஸ்தானங்களில் எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த மறைவு ஸ்தானாதிபதி ஆட்சியாகி அதே இடத்துல நின்ட்டாலோ அல்லது உச்சமாகி நின்றுட்டாலோ அத்தனை கிரகத்துக்கும் மறைவு கிடையாது, அது எல்லாமே நல்லா பேசும். சரியா? அப்போ அந்த வகையில் இங்கே மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறாருன்னு எடுத்துக்கிறதா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு மறைவு கிடையாது, செவ்வாய் திசை யோக திசையாக நடக்கும். சார் லக்னாதிபதி 8ல் மறையலாம் சார், தவறு இல்லை சார். சரியா? சரி, இதே லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறையலாமா? மறையலாமே, அதனால் ஒன்றும் இல்லை. இடம் விட்டு இடம் மாறி உட்காரணுங்கிற மாதிரியான பாயிண்ட் வரும். எது லக்னம் வந்து மேஷ லக்னமாகி செவ்வாய் 12ஆம் பாவத்தில் நின்று தசை நடத்துச்சுன்னா நிச்சயமாக செவ்வாய் தசை ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் வந்தே தீரும். அது பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறத வந்து மற்ற விஷயங்கள் மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம் முடிவு பண்ணும். ஆனால் மொத்தத்தில் ஒரு இடமாற்றம் வரும் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு இதுதான் இதில் இருக்குது. சரி, அப்போ 12ல் செவ்வாய் உட்காந்துருக்கிறதுங்கிறது இப்படி. இப்போ பாருங்கள், இந்த 12ஆம் இட செவ்வாயும் 6ஆம் இட செவ்வாயும் மட்டும்தான் இங்கே பிரச்சனை இல்லையா? ஏன்னா 8ஆம் இடத்துல தான் ஆட்சி ஆகிறதுனால மறைவு கிடையாது, அது ஒரு பவர்ஃபுல்லாகிடுறாரு. இப்போ ஒரு கேள்வி, இப்படி 6ஆம் இடத்துல மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் மறைஞ்சு போனார், இப்போ இந்த செவ்வாய் பாசிட்டிவான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னாக்கா அது கொடுக்கறது கஷ்டம், உண்மைதான், ரைட்டா? ஆனால் 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், சார் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, இந்த இடத்துல ட்ராக் மாறுறோம் நம்ம. 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து மேஷ லக்னத்துக்கு அது யோகத்தை செய்வதும் உண்டு. எப்படிப்பா எப்பட்றா யோகத்தை செய்யுது அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரே ஒரு வரி தான். அப்படி தூக்கி வக்கரத்தை வச்சுக்கோங்க, சரியாக போச்சு, அவ்வளோதான். செவ்வாய் 6ஆம் பாவத்தில் போய் வக்கரமாய் நிற்கிறார், அப்போ நல்லாயிருக்கும். இன்னொரு பழமொழி கூட ஒன்று, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிங்கிறான். பேசுறதுக்கு நல்லாத்தான் இருக்கேன், ஆனால் விஷயம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த புத்தகத்தில் ஓட்டிருக்கு ஒன்றும் தெரியல. ஒருவேளை நான் படித்த வரைக்கும் இல்லை, நம்ம கற்றது கையளவு கல்லாதது உலகளவன கற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவர்கள் எறும்பும் தன் கையால் எஞ்சான்னு ஔவையார் சொன்ன மாதிரி நம்ம கற்றது கையளவு தானே, நம்ம படித்த வரைக்கும் அப்படி இல்லை. ஸோ அந்த வகையில் இந்த லக்னாதிபதி வந்து 6ஆம் பாவத்தில் போய் மறைந்து விட்டார், ஆனால் வக்கிரமாகிவிட்டார். அப்போது செவ்வாய் தசை நடந்தால் அது யோகமாக இருக்கும். என்ன யோகமாக இருக்கும்? சொத்து வாங்குவான் சார், ப்ராப்பர்ட்டி சம்பாதிக்கிறதுக்கான யோகம் உண்டு. இந்த மாதிரியான ஜாதகர்கள் செவ்வாய் தசை நடக்கல எலெக்ஷனில் நின்னா ஜெயிச்சிருவாங்க. அதே இது இந்த வக்கரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வக்கரம் இல்லாமல் வெறும் செவ்வாய் மட்டும் நிற்கிறாருனாக்க எலெக்ஷனில் நின்று தோற்று அந்த கடன் கட்டுறது செவ்வாய் தசை ஃபுல்லாக கடன் கட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க.
அப்போது 6ஆம் இடத்துல மறையிறதுங்கிறது பாசிட்டிவாகவும் மறையும், நெகட்டிவாகவும் மறையும். இந்த விஷயத்தை புரிஞ்சுட்டீங்க இல்லையா? இப்போ 12ஆம் இடத்துக்கு போவோம். இங்கே 12ஆம் இடத்துல மறையிறதுங்கிறது வந்து வலுவான மறைவு அப்படின்னு ஒரு பாயிண்ட் உண்டு. சரி, இப்போது இது யோகத்தை செய்கிறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா இருக்கு ராசா, இருக்குது. எப்படி? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இப்படி குரு இங்கே ஆட்சி ஆகிறார், அல்லது குரு வந்து மூலத்திரிகோணமான தனுசுல ஆட்சி ஆகிறார். மேஷ லக்னம், 12ல் செவ்வாய் இருக்கார். இப்போ செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி ஆகிறார் அல்லது உச்சமாகிறார். அவர் மீனத்தில் இருக்கார் அல்லது தனுசுல இருக்கார் அல்லது கடகத்தில் இருக்கார். இங்கெல்லாம் உச்சமாகிறதுன்னு ஆட்சி ஆகிறது. இப்போது இந்த மாதிரி நின்றுட்டா அந்த செவ்வாய்க்கு மறைவு கிடையாது சார். செவ்வாய் மறையலைன்னு அர்த்தம். அப்போது இப்போ செவ்வாய் தசை நடந்தால் நிச்சயமாக அவங்க சொத்து வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, இல்லாட்டி கார் வண்டி வாகன வசதிகள் அமையும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவாங்க, நிறைய பொருளாதாரம் சம்பாதிப்பாங்க. செவ்வாய் தசை பிகினிங்கில் ஆரம்பித்து எண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதாரத்தில் மிச்சத்தில் இருப்பாங்க. சரி, இப்போ இது நெகட்டிவாக வேலை செய்யாதா அப்படின்னாக்க வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? இப்படி வச்சுக்கோங்க. செவ்வாய் 12ல் போய் உட்காந்துருக்கார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் நீசமாகறான். சரி, இப்போ இந்த செவ்வாய் தசை நல்லா இருக்குமா? வறுத்து உப்பு கண்டம் போட்டு விட்டு போயிடும். அப்படி சும்மா, அதாவது எந்த அளவுக்கு குருஷியலாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடும். மற்ற கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தினுடைய யோக பாக்கியம் இருந்துச்சுன்னா அதனுடைய வீரியமும் விஸ்தீரணமும் குறையுமே தவிர மற்ற வகையில் ஸ்தானபலம் இல்லாமல் செவ்வாய் போய் 12ல் மறைஞ்சு நின்னார்னா மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியாகி அந்த இடத்துல பாதிக்கும். இப்போ பாருங்கள், 12ஆம் இடத்துல பாசிட்டிவாகவும் மறையிறது உண்டு, நெகட்டிவாகவும் மறையிறது உண்டு. 6ஆம் இடத்துல பாசிட்டிவாகவும் மறையிறது உண்டு, நெகட்டிவாகவும் மறையிறது உண்டு. அப்போ 8ஆம் இடத்துல போய் உட்காந்ததுன்னா அவர் ஆட்சி ஆகிறாரு, மறைவே கிடையாது. அப்போது 6, 8, 12 லக்னாதிபதி போய் மறைந்து விட்டார். அதனால் இந்த ஜாதகம் ஒன்றுக்கும் ஆகாமல் குப்பையில் தூக்கி எறியக்கூடிய ஜாதகம்னு எடுத்துக்கிறலாமான்னா கிடையாது. ஒரு லக்னத்துக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? சரி, இப்போது இதே மாதிரி அடுத்த லக்னம் ஒன்று எடுத்துக்குவோம். இப்போ மீன லக்னத்தை எடுத்துக்கிடுவோம். யூஸ்வலாக நம்ம மீனத்திலிருந்து தான் வருவோம் அப்பிரதட்சணமாக. இப்போ வந்து மேஷத்தை தொட்டுட்டோம். சரி, மீன லக்னத்தை எடுத்துக்கலாம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி யார்? குரு. சரி, இந்த குரு வந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்துச்சுன்னா யோகத்தை செய்யும், இப்போ இது பொருளாதாரம் நல்லா இருக்கும், புகழ் அதிகரிக்கும், எல்லாம் சரி. 6, 8, 12 மறையலாமா குரு அப்படின்னாக்க மறையப்படாதுல்ல. சரி, இப்போ குரு வந்து எங்கே இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம்னா 12ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த குரு என்னையா செய்வார் அப்படின்னம்னா, இவர் உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து லக்னாதிபதியை, மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி 12ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கார். இந்த குரு நல்ல வேலை செய்யணுமா நல்லா இல்லாத வேலை செய்யணுமான்னு டிசைட் பண்ணுறது யார் தெரியுமா? குரு கிடையாது, சனி தான் டிசைட் பண்ணுவார். சார் குரு தசை நடக்கும் சார், அந்த லக்னாதிபதியாகவும் இருப்பார். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு 12ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கார். இந்த குரு தசை எப்படி இருக்குங்கிறத யார் டிசைட் பண்ணுவா? சனி தான் டிசைடிங் அத்தாரிட்டி. ஏன் அப்படி சொல்கிறேன்? இருங்க, ஓடுதா லைவ்னு பார்த்துக்கிருவோம், செக் பண்ணிக்கிருவோம். ஓடிக்கிட்டே இருக்குது.
அப்போ ஏன் வந்து இந்த வார்த்தையை சொல்கிறோம், எதுக்காக இந்த இந்த இது சொல்கிறோம்னா, இப்போ பாருங்கள், இது போத் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு ஆஸ்பெக்ட்லேயும் எப்படி பலன் கொடுக்குங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், முதல்ல பாசிட்டிவ் பார்ப்போமா? சரி, இப்போ குரு சனி ஒன்றா இருக்காங்க. மீன லக்னம், 12ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கார். சார் யோகமாக வேலை செய்யும் சார், சொத்து சுகம் வாங்குவாங்க சார், பேரு புகழ் கிடைக்கும், கௌரவ பதவிகள் தானாக தேடி வரும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும், புதையல் தனம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு. அப்போ 12ல் அந்த குரு சனி நிற்கிறதுங்கிறது யோகத்தை செய்யும். யார்? மீன லக்னத்துக்கு. சரி வேண்டாம்யா, சனி வந்து மகரத்தில் உட்காந்துருக்காரு, இப்போவும் யோகம்தான். இடம் விட்டு இடம் மாறி போகிறதுங்கிறது கன்ஃபார்ம், ஆனால் இப்போவும் யோகத்தை தான் செய்யும் இந்த சனீஸ்வரன். சரி வேண்டாம், இந்த சனீஸ்வரன் வந்து இப்படி உட்காந்துருக்காரியா, துலாத்தில் உட்காந்துருக்கார். லக்னம் வந்து மீன லக்னம் சார், 12ல் லக்னாதிபதி மறைஞ்சு போயிட்டார், சனி வந்து உச்சமாய் நிற்கிறார். இப்போவும் இந்த குரு தசை யோக தசையாக வேலை செய்யும். சரியா? சரி, அப்போ அவயோகமாக எப்போ வேலை செய்யும்? யோகமாக வேலை செய்யுதுன்னா அவயோகமாக வேலை செய்யணும்ல. ஏன்னா எல்லா கிரகங்களும் பாசிட்டிவாகவும் வேலை பலன் கொடுக்கும், நெகட்டிவாகவும் பலன் கொடுக்கும். சனி கொடுமையான கிரகம்ன்றியான். சனி தசையில் தான் எல்லாரும் செத்து போகிறானா? இல்லை இல்லை, சனி தசையில் பிறந்து வர்றவன் எத்தனை பேர்? பூச மனுஷன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் சனி தசை தான் பிகினிங் தசை. எல்லாத்துக்கும் என்ன உசுரை எடுத்துருச்சா ஆயுள் காரகன்னு சொல்கிறாங்க அதை சனீஸ்வரனை. அதே சமயத்தில் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குரு நட்சத்திரம், அதில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு தசை ஆரம்பிச்சு வரும். அப்போ குரு தசையெல்லாம் யோகமாகவே நடந்துருச்சா? இல்லை இது ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நடக்கலை, உயிரை எடுக்கலையா? எடுக்குதுல்ல. அப்போ குரு சுபகிரகம் தானே, அப்போ ஏன் எடுக்கிறாரு அப்படின்னாக்கா உண்டு. அதாவது விஷயம் என்னென்னா, அது வந்து ரெண்டு பக்கமும் பலன் செய்யும் எல்லா கிரகங்களும். அப்போ எதுக்கு சுபகிரகம் பாவகிரகம்னு நம்ம பிரித்து வச்சுருக்கோம்? பலமுறை நான் சொல்லிட்டேன், நம்மளுடைய புரிதலுக்காக. அப்போ தான் நம்ம அந்த வேரியேஷனை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பலன் எடுக்க முடியும். அதுக்காக பிரித்து வச்சது. நம்மால் கெட்டி அதையே பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிறது. சரியா? இப்போ மேத்ஸ் போடுறோம் சார், ஒரு தெரியாத வேல்யூவை எக்ஸ்னு வச்சுக்கிட்டு மேக்ஸ் போட்டு முடிக்கிறோம். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த எக்ஸோட வேல்யூ கிடைச்சதுமே அதை தூக்கி ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம்ல. இல்லை இல்லை முடியாது, நான் எக்ஸே தான் முடிச்சுக்கிட்டு நிற்பேன் நான் சொல்கிறோம். இல்லை இல்லை, அது மாதிரி தான். அப்போது இங்கே பாருங்க, குரு வந்து 12ல் நிற்கிறார், லக்னாதிபதி மறைஞ்சு போனார். ஆனால் இந்த சனி வந்து அதை யோகத்தை செய்கிறதுக்கான அமைப்பு உண்டு. அதே இது இப்போ இது அவயோகமாக வேலை செய்யணும்னா சனி இப்படி நீசமானா போதும், இந்த குரு தசை பிடுங்கி விட்டுரும். எது? பொருளாதார ரீதியாக ரொம்ப சிரமப்படுத்திடும். அல்லது வயசானவங்களாக இருந்தால் ஹெல்த் ரீதியாக தொல்லை பண்ணும். அல்லது சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தவங்களாக இருந்தால் வேலைக்கே அனுப்பிச்சி விட்ரும். ஸோ இந்த அளவுக்கு கடுமையான பலன்கள் செய்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது இதில் உண்டு. சரி, இப்போது இப்படி வச்சுக்கிருவோம். சனி வந்து கேந்திரத்திலேயே நிற்கிறாரியா, 4ஆம் இடத்துல. அவர் ஆட்சியால் உச்சமால நீசமால. இப்போ நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இப்போ நல்லாயிருக்கும். ஏன் நல்லாயிருக்கும் யோசிச்சு பாருங்கள். 4ஆம் இடத்தில் கேந்திரத்தில் சனி நிற்கிறார். கேந்திரத்தில் பாவகிரகங்களும் திரிகோணத்தில் சுபகிரகங்களும் நிற்கணுங்கிறது பொதுவான விதி. அப்போ 4ல் சனி நிற்கிறதுங்கிறது யோகம். அதை 5ஆம் பார்வையாக குரு பார்க்கறதுங்கிறது சிறப்பு. அப்போ இந்த குரு தசை நல்லாயிருக்கும்.
சரியா? ரைட். இப்போது சனியை வந்து 6ல் வைங்க. இப்போ நல்லா இருக்குமா? இந்த குரு வந்து மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு 12ல் நிற்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த சனி வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிடுறார். இப்போ நல்லா இருக்குமா அப்படின்னாக்க நிச்சயமாக நல்லாயிருக்கும். என்னையா சொல்கிற அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, குருவுக்கு வீடு கொடுத்தேன், குருவுக்கு கேந்திரத்தில் நின்று முழு பலத்தையும் கொடுத்துட்றாரு சார். அப்போ குரு சனி மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது சார். ஆல்மோஸ்ட் சனி வந்து கும்பத்தில் இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஆல்மோஸ்ட், not exactly. அப்போது இந்த குரு தசை யோக தசையாக நடந்துடும். சும்மா கண்ணை மூடிக்கிட்டு லக்னாதிபதி மறைஞ்சு போயிட்டார், அதனால் சீக்கிரம் ஆயுசு போயிடும், அல்லது கண்டம் வந்துடும், தெண்டை வந்துடும், அல்லது வந்து படிக்க மாட்டேன், பேரு புகழ் போயிடும். இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்துச்சுன்னா தொழிற்கல்வி படிப்பாங்க. சரி, இப்போ இதே இதில் வந்து குரு வந்து 6ஆம் இடத்துல மறையிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோம். இங்கே சனி வேண்டியதில்லை, 6ஆம் இடத்துல குரு மறையிறார், அதே மீன லக்னம் சார். இது வந்து தோஷத்தை செய்யுமா அப்படின்னாக்க ஒன்றும் இல்லை. இதில் ஒரு சிம்பிளான ஒரு ஃபார்முலா சொல்கிறேன் பாருங்கள். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எது? 2ஆம் இடத்ததிபதி குருவோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கிருவோம் மீன லக்னத்துக்கு. இது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? ஃபாரின் இன்கம்மை கொண்டு வந்து சேர்த்துரும், வெளிநாட்டு வருமானங்கள் டாலரில் சம்பாதிப்பான். சரி, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னது. இப்போ இந்த குரு வந்து என்ன செய்வார் அப்படின்னா, 6ஆம் இடத்துல குரு போய் மறையிறார் இல்லையா, இதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா பூரம் உத்தர நட்சத்திரங்காலில் உத்தரம் 1ஆம் பாதத்துலேயும் பூரம் 4 கால்லையும் உட்காந்ததுன்னா அது முன்ன பின்ன வர்றதை ஈஸியாக கணிச்சிடலாம் குரு என்ன செய்ய போகிறாருங்கிறத. ஆனால் கேது காலில் உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அட்டேங்க அப்பா அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி வரணும், நிறையா சுத்தலில் வரணும். சுத்தலில் எடுத்துக்கிட்டு வந்தாத்தே அது கரெக்டாக வந்துடும். சரி, இப்போ இந்த குருவை எடுத்துக்கோங்க. இந்த குரு பாசிட்டிவாக வேலை செய்வாரா நெகட்டிவாக வேலை செய்வாரா? நெகட்டிவாக வேலை செய்வார். எது? மீன லக்னத்துக்கு குரு 6ஆம் இடத்தில் போய் மறைந்திருக்கிறார். அப்போ இந்த குரு வந்து என்ன செய்வார்? வயசானவங்களாக இருந்தால் ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவில் தொல்லை பண்ணும். இந்த இளந்தாரியாக இருந்தான்னாக்கு சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு அப்படின்னு போய் கோர்ட்டு கேஸ்னு போய் நிற்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துரும். மிடில் ஏஜில் இருக்கிறவங்கனாக்கும் புத்திர பாக்கியத்தில் வந்து டிலே பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்கலாம். அதே இது வந்து கொஞ்சம் வயசானவங்களாக இருக்காங்க, குழந்தை இருந்தான்னாக்கா ஆம்பளை பிள்ளையால் அவங்களுக்கு மனக்கவலைகள் வரும். வயசானவங்கன்னா ஹெல்த்து பெர்ஸ்பெக்டிவில் தொல்லை பண்ணும். வேலை பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா வேலையில் இந்த குரு தசை ஆரம்பித்த உடனே இடமாற்றம் வரும். மீன லக்னத்துக்கு 6ல் குரு நின்றுச்சுன்னா. இதெல்லாம் வந்து நெகட்டிவாக செய்யக்கூடிய வேலைகள். அப்போது இப்போ வாங்க, இப்போ கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் ட்ராக் மாற போகிறோம். அதாவது எப்படின்னா, மீன லக்னத்துக்கு 6ல் குருன்னுன்னா நெகட்டிவாக இருக்கும், ரைட்டா? அப்போ இது நெகட்டிவாக மட்டும்தான் இருக்குமானா இல்லை, பாசிட்டிவாகவும் இருக்கும். எப்பட்றா அப்படின்னாக்க சிம்பிளாக ஒரு பாயிண்ட் சொல்லவா? இதான் செஸ் விளாட்றதுன்றது. குதிரையை தூக்கி வை செக்கு வரும் அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி. இப்போ சூரியன் எங்கே இருக்கார்? உச்சமாக இருக்கார். எங்கே இப்போ குரு நெகட்டிவாக பாசிட்டிவாக ராசா அப்படின்னோம்னா அவர் பாசிட்டிவுங்க.
இவருக்கு நல்ல வருமானம் வரும், எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார், அரசியல் பின்புலம் உள்ளவராக இருப்பார், அதிகார பலம் உள்ளவராக இருப்பார். அது வந்து சின்ன வயசில் வந்தால் கூட படிப்பு நல்லாயிருக்கும், பிரமாதமாக படிப்பான். 6க்கு அதிபதி 2ல் நின்னா படிப்பு வராது. ஆனால் தசாநாதன் லக்னாதிபதி குரு 6ல் நின்று அவருக்கு வீடு கொடுத்தவன் சூரியன் வந்து உச்சமாகி 6க்கு அதிபதி ஆகி அவர் போய் 2ல் நின்னா படிப்பு வரும் அவருக்கு. இங்கே குரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். குரு தசை நல்லாயிருக்கும். சரி, அப்போ இப்படி இருந்தால் தான் வருமா அப்படின்னாக்கா அப்படி இல்லை, இன்னொரு மாதிரி இருந்தாலும் வரும். எப்படி இருக்கலாம்? இதே குரு வந்து வக்கரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இப்போ பாசிட்டிவான பலன்கள் செய்ய ஆரம்பிச்சிருவார், நெகட்டிவ் கிடையாது. சார் இப்போ நம்ம இப்போ கொஞ்சம் முன்னால் என்ன பார்த்துக்கிட்டு இருந்தால், மீன லக்கணத்திற்கு குரு 6ஆம் இடத்தில் நின்றால் அது நெகட்டிவாக வேலை செய்யும், என்னென்ன மாதிரி நெகட்டிவாக வேலை செய்யும்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ இதே குரு வந்து வக்கரமாய் நிற்கிறார், அல்லது குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார், யோகமாக வேலை செய்யும். சரியா? இது வந்து சிம்பிள் தியரி. இன்னொரு கான்செப்ட் கூட உண்டு. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இதை நான் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதானா. அதாவது என்னென்னா, இப்போ குரு வந்து 6ஆம் இடத்துல நிற்கிறார், 6க்கு அதிபதி நீசமாயிட்டார், இப்படி வச்சுக்கிருவோம். இப்போ இந்த குரு தசை என்ன செய்யும் அப்படின்னா கடுமையான பலன் செய்யும். சரியா? ஒரு தொழிலும் இல்லாதான் முகடியாவான், ஒன்றுக்கும் உதவாதான் சோம்பனாவான், பெரியோர்கள் முன்னின்றும் மரத்தைப் போலும் பேசாமல் இருப்பவனே பேயனாகும், பரிவு சொல்லி தழுவினவன் பசப்பனாவான், பசித்தோர்க்கு இட்டுண்ணான் பாவியாமே அப்படின்றான். அது மாதிரி வேலை வெட்டின்னு எதுவும் போய் ஒழுங்காக உட்காந்து செய்யாமல் எது அவரை போட்டு வாட்டி வளவெடுத்துறான். அவரை கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, என்ன எங்கே போனாலும் ஒரு வேலையும் சரியாக அமைய மாட்டேங்குதுடா, என்ன தாண்டா செய்கிறது, இது வரைக்கும் 20 கம்பெனி மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதெல்லாமே வந்து இந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. சரி, இப்போது குரு வந்து 6ஆம் இடத்துல போய் மறையிறார். யார்? மீன லக்னத்துக்கு. அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து 8ஆம் இடத்துல நீசம் பெற்ற நிலையில் நிற்கிறார். அப்போது இது நெகட்டிவான பலன் செய்யும். சரி, இது நெகட்டிவாக மட்டும்தான் செய்யுமா? இதனால் பெரிய பாதிப்புகள் இருக்குன்னு சொல்கிறியே, இந்த பாதிப்புகள் வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குது சார். எப்படி இருக்குது தெரியுமா? இப்படி வச்சுக்கோங்க, செவ்வாயை கும்பத்தில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு தசை நடக்குது, குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் நீசமாயிட்டார், ரைட்டா? இப்போ குருவும் செவ்வாயும் நேர்பார்வையாக பார்த்துக்கிறாங்களா? இந்த குரு தசை நெகட்டிவ் இருந்தாலும் பெரிய அளவுக்கு நெகட்டிவாக போகாது, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அப்புறம் ஸ்டெபிலைஸ் ஆயிடுவாங்க. எப்படி? 9ஆம் பாவாதிபதி செவ்வாய் வந்து அதை பார்க்குறார். லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பாதகம் இருக்காது. லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க, அப்போ பாதகம் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் முன்னுக்கு வர்றதுக்கும் விடாது.
இந்த முன்னால் ஓனா கடிக்கும், பின்னால் ஓனா உதைக்கும்ன்றாங்கல்ல, அந்த கணக்காக முன்னாடியும் விடாது. அதே சமயத்தில் இந்த கெடுதலாகவும் ஒன்றும் பெருசாக நடந்துராது. காரணம் 9க்கு அதிபதி பார்க்குறார். 5 9க்கு அதிபதிகள் சுபர் பாவராயினும் மிஞ்சும் பலன் செய்வர். அப்போ குருவுக்கு வந்து லக்னாதிபதி உச்சமாகணும் அல்லது 6ஆம் இடத்ததிபதி உச்சமாகணும் ஆட்சியாகணுங்கிறது மட்டும் கிடையாது. அப்படி இருந்தாலுமே 5 9க்கு அதிபதிகள் வேண்டாம் சார், செவ்வாயை விட்டுருங்க. இப்போ சந்திரன் எடுத்துக்குங்க. சந்திரன் கூட உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். இப்போவும் அது யோக மத்தியம் வேலை செய்யும். சந்திரன் கூட உட்காந்துருக்கணும். இப்படி கூட உட்காந்துருக்காருன்னு வச்சுங்க, இப்பயும் அது யோக மத்தியம் வேலை செய்ய. என்னப்பா அப்படின்னாக்க குரு சந்திரன் சேர்ந்து கஜகேசரி யோகம் வந்துருச்சு. அந்த ரவாகேசரி இருக்கட்டும், இங்கே 5க்கு அதிபதி சந்திரன் அவர் சூரியனோட குருவோட சேர்ந்துடுறாரு சூரியன் வீட்டில். இங்கே சூரியன் நீசமானா கூட பிரச்சனை இல்லை, பலன் கொடுத்துருவார் சார். என்ன வோல்டேஜ் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் விஷயம். அப்போ பொதுவாக போய் 6ஆம் இடத்துல மறைஞ்சு வச்சு, 6ஆம் இடத்துல மறைஞ்சு வச்சு, 8ஆம் இடத்துல மறைஞ்சு வச்சு அப்படின்றதுங்கிறது எவ்வளோ அபத்தமான ஒரு பதிலாக இருக்கும். அதனால தான் நம்ம கணிக்கிற பலன்களில் வேரியேஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு இதெல்லாம் இந்த மாதிரியான ரீசன்ஸ் எல்லாம் இருக்கிறனால தான் அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் வருது. இப்போ அதே குரு 8ஆம் இடத்துல மறைகிறார், சரியா? இப்போது இது வந்து பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னாக்க கொடுக்கும். என்ன மாதிரி கொடுக்கும்? லைஃப்பில் செட்டில் ஆகிறதே லேட் ஆகும். எது? ஃபைனான்ஷியல் செட்டில்மெண்ட்டே லேட் ஆகும். அதாவது ஒரு தொழிலில் போய் பெர்மனெண்ட்டாக உட்கார்றதுக்கு டிலே ஆகும், அல்லது ஒரு பிஸ்னஸில் உட்காந்து செட்டில் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் கல்யாணம் லேட் ஆகும், அதனால் குழந்தை பாக்கியம் லேட் ஆகும், அதனால் பொருளாதாரத்துலேயும் வாழ்க்கையிலையும் செட்டில் ஆகிறதும் லேட் ஆகும். எது? இந்த 8ல் குரு போய் நிற்கிறதுங்கிறது. அப்போ இந்த 8ஆம் இடத்துல குரு நின்னா இப்படியே தான் இருக்குமா அப்படின்னாக்க அப்படி இல்லை. இப்போ பாசிட்டிவாக வேலை செய்யணும்னா இந்த குரு வக்கரமாயிட்டால் பாசிட்டிவாக வேலை செஞ்சுட்டு போகுது. அப்போ அந்த குரு 8ல் மறைஞ்சு அவர் கூட சுக்கிரன் உட்காந்துருக்கார். அவர் வந்து துலாத்தில் உட்காந்துருந்தாலும் சரி, ரிஷபத்தில் உட்காந்துருந்தாலும் சரி, அப்பையும் யோக மத்தியம் வேலை செய்யும். இப்போ குரு தசை யோக தசையாக நடக்கும். சரி, இது வந்து 8ல் குரு மறைஞ்சிருச்சுங்கிறதுனாலேயே உடனே நெகட்டிவ் அப்படின்னு கொண்டு போயிட முடியாது. இன்னொரு இது சொல்கிறேன் பாருங்கள். இப்போ குரு வந்து 12ல் மறைஞ்சிடுறார், சரியா? சனி வந்து லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுங்க. இப்போ ஏதாவது பாதிக்குமா? இந்த குரு தசை ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்னும் சொல்லணும்னா யோகமாக இருக்கும். பரிவர்த்தனை யோகத்தில் மீனத்தில் குரு வந்துடுறாருல, அப்போ 12ல் குரு இருக்காருன்னு எடுத்துக்கக்கூடாது. அப்போது லக்னாதிபதி 6, 8, 12 மறைந்து விட்டால் அவங்களுக்கு வந்து பூராமே வாழ்க்கையே போய்விட்டதா அப்படின்னாக்க நிச்சயமாக போகாது. இப்போது நான் 2 லக்னத்துக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். பெருசாக ஒன்றும் கவர் பண்ண முடியலை, ஏன்னா டைமிங்கு அதுக்கிடையில் 2 தடவை இங்கே வந்து இது லைவ் வேறு பிடிங்கிட்டு போய் நின்றுச்சு. நம்ம நான் டைமும் தாண்டி வந்துட்ருக்கோம். அப்போது இது மாதிரி மற்ற லக்னங்களுக்கு அப்ளை பண்ணலாம்ல, இது ஒன்றும் சிரமம் இல்லைல்ல. இந்த வழி அப்படிங்கிறத காமிச்சிட்டோம். அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தானே. அப்போ ஒரு ஜாதகத்தில் அதனால தான் நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு லக்னாதிபதி மறைஞ்சிட்டாருங்கிறதுக்காக நெகட்டிவான பலன் எடுத்துடக்கூடாது. ஆக்சுவலாகவே அது மறைவில் இருக்கா, அதுக்கு எதுவும் விதி விலக்குகளில் சிக்காமல் இருக்குதா, இல்லை நிஜமாலுமே அது மறைஞ்சு நெகட்டிவாக தான் பண்ண போதா அப்படிங்கிறத 1க்கு 2 தடவை ஸ்க்ரூட்டனிங் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சொன்னோம்னா அந்த பலன் வந்து அப்படி நச்சுன்னு போய் நிற்குமே தவிர மிஸ் ஆகாது. அதை விட்டுட்டு லக்னாதிபதி மறைஞ்சு போனார் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுங்கிறது இருக்குது பாருங்க. அது வந்து ஒரு வீக்கான ஒரு பலன் எடுக்கும் முறையாக தான் இருக்கும். அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ லக்னாதிபதி மாற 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 ஒன்று ஒன்றா மாற மாற அந்த 6ஆம் இடத்துல இருந்தால் இப்படி, 8ஆம் இடத்துல இருந்தால் இப்படி, 12ஆம் இடத்துல இருந்தால் இப்படி, இன்னும் இதனுடைய பார்வைக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம ஒரே அடியாக கவர் பண்ண முடியாது இல்லையா, கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டே போகலாம். அந்த வகையில் இப்போ நம்ம ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருக்கலாம். எது? லக்னாதிபதி 6, 8, 12 மறையலாம், மறைந்தாலும் யோகம் செய்யும் அமைப்பு உண்டு. சரியா? அதுதான் இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. நிறையா தடங்கல்களுக்கு மத்தியில் நடத்தி முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள்போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.